இந்த சேனலை தொடர்ந்து நடத்த உதவி செய்ய நினைப்பவர்கள் உதவி செய்யலாம். வணக்கம். திருப்பரங்குன்றத்தில் மட்டும் இல்லைங்க, வட இந்தியாவிலும் RSS சங்க பரிவாரங்களை மக்கள் விரட்டி அடித்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான செய்தி நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதாவது சத்தீஸ்கர் உங்களுக்கெல்லாம் மறக்க முடியாது. சமீபத்தில் 2 அப்பாவி கன்னியாஸ்திரிகள் ரயிலில் பயணம் செய்யும்போது அவங்கள கீழே இறக்கி விட்டு மிகப்பெரிய அளவில் அநாகரீகமாக நடந்த பாஜக அரசும் பாஜக குண்டர்களுடைய செய்தியும் நம்ம பார்த்தோம். நாடே மிகப்பெரிய அதிர்ச்சிக்குள்ளானது. இது சத்தீஸ்கரில் உள்ள அந்த இடத்துக்கு பேர் துர்க் என்று சொல்லக்கூடிய அந்த இடத்துல இன்னொரு சம்பவம் நேற்றைய தினம் நடந்திருக்கு. என்ன அப்படின்னா, 2 பேர், ஒருத்தருடைய பெயர் மனோஜ்குமார் சாகு, இன்னொருடைய பெயர் மாலதி சாகு. கணவன் மனைவி 2 பேரும். சரியா? இவங்க 2 பேரும் இந்துக்கள். ஆனால் இவங்க 2 பேருடைய 2 குழந்தைகள் நோய்வாய்ப்பட்டிருக்கிறார்கள். நோய்வாய்ப்பட்டதும் என்ன ஆயிருக்கு அப்படின்னா, இவங்க மருத்துவமனைக்கெல்லாம் கொண்டு போயிருக்கிறாங்க, ஏதோ சரியாகல போயில் இருக்கு. இவங்க ஏதோ ஒரு கிறிஸ்தவ பாதிரியாரை சந்தித்திருக்கிறார்கள். அதன் பிறகு இந்த 2 பிள்ளைகளுக்குமே நோய் குணமாயிருச்சு போல இருக்கு. இப்போ இதனால என்ன பண்ணாங்க அப்படின்னா, இவங்க வீட்டில், அதாவது இந்த மாலதி சாகுவும் மனோஜ்குமார் சாகுனுடைய வீட்டில் ஞாயிற்றுக்கிழமை தோறும் ப்ரேயர் பண்ணுறது, அதாவது இயேசு கிறிஸ்து என்று சொல்லக்கூடிய அவர்கள் நம்பக்கூடிய கடவுளுக்கு பிரார்த்தனை செய்யக்கூடிய நிகழ்வை ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் அவங்க செஞ்சுட்டு இருந்தாங்க. இந்த நேரத்தில் தான் என்ன பண்ணாங்க அப்படின்னா, அங்கே இருக்கக்கூடிய பஜ்ரங்கதள அமைப்பை சார்ந்தவர்கள் இவங்க 2 பேரும் தங்களுடைய வீட்டில் வச்சு மிகப்பெரிய மதமாற்றத்தை நடத்துகிறார்கள் அப்படிங்கிற பிரச்சனையை கிளப்புறாங்க. இவ்வளோத்துக்கும் நீங்கள் நல்லா கேட்டுங்க, இந்த பஜ்ரங்கதள் அமைப்பு இவர்களை தொந்தரவு செய்கிற வரைக்கும் இவங்களுக்கு ஒரு நம்பிக்கை, ஜீசஸ் கிரைஸ்ட் மீது ஒரு நம்பிக்கை. அதில் வீட்டில் வாரத்துக்கு ஒரு நாள் இது பண்ண, நம்ம ஊரில் பெந்தகோஸ்துன்னு சொல்கிற மாதிரி அவங்களுக்கு சர்ச்செல்லாம் பெருசாக இல்லாத மாதிரி அவங்க என்னென்னா அவங்க வீட்டிலேயே பிரார்த்தனை பண்ணுறாங்க. இதுதான் நடந்திருக்கு. ஆனால் பஜ்ரங்கதள் அமைப்பை சார்ந்தவர்கள் மிகப்பெரிய அளவில் நெருக்கடி கொடுக்குறாங்க. நெருக்கடி கொடுத்ததும் இந்த 2 பேரும் என்ன பண்ணுறாங்கன்னா, நேரடியாக சத்தீஸ்கரில் பாஜக அரசாங்கம் அங்கே போய் காவல் நிலையத்தில் புகார் தெரிவிக்கிறாங்க. காவல் நிலையத்தில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இது இந்துத்துவ ராஷ்டிரம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கெல்லாம் நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்களை, அதாவது கம்ப்ளைண்ட் செய்ய போன ஆட்களை காவல்துறையை மிரட்டி இருக்கிறது. இப்போ இவங்க என்ன பண்ணாங்கன்னா, வேற வழி இல்லையா, ஆனாலும் என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா, இப்போ பேட்டியெல்லாம் பல சமூக ஊடகங்களில் வந்திருக்கு. அவங்க என்ன சொன்னாங்கன்னா, நாங்கள் இந்த பிரார்த்தனை செய்கிறத ஒருபோதும் நாங்கள் வந்து விடமாட்டோம். இவங்க என்னதான் சொன்னாலும் எங்கள் உடம்புல உயிர் இருக்கிற வரைக்கும் நாங்கள் இதை நாங்கள் பண்ணிட்டு தான் இருக்கிறோம், இருப்போம் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ அடுத்ததான் ரொம்ப முக்கியமான செய்தி, இவங்க இவ்வளவு பெரிய பிரச்சனையில் இருக்கிறாங்க அப்படிங்கிறது கேள்விப்பட்டதும் Bhim ARMY உங்களுக்கெல்லாம் தெரியும், டாக்டர் அம்பேத்கருடைய கொள்கைகளை கொண்டு இயங்கக்கூடிய ஒரு அமைப்பு. இந்த பீம் ஆர்மி இதை கேள்விப்பட்டு இவங்க ரெண்டு பேருக்கும், இவங்க வீட்டுக்கும் இவங்க பிரார்த்தனை செய்யறதுக்கும் நாங்க பாதுகாப்பு கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 200-300 பேர் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் அங்க வந்து அவங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்குறாங்க. பீம் ஆர்மி வந்ததுன்னு தெரிஞ்சதுமே RSS சங்க பரிவார கும்பல் அங்கிருந்து ஓடி தெரிச்சுட்டாங்க. இதுதான் செய்தி. ஆனா இதுக்கப்புறம் நடக்கிறதா ரொம்ப முக்கியமான செய்தி என்ன அப்படின்னா, அவர்கள் இந்துக்களாகத்தான் இருக்கிறார்கள், ஆனால் இயேசு கிறிஸ்துவை நம்புகிறார்கள், வீட்டில் பிரார்த்தனை செய்கிறார்கள். இந்த பஜ்ரங்கு தள்ளும் அங்க இருக்கக்கூடிய பாஜக காவல்துறையெல்லாம் சேர்ந்து கொடுத்த நெருக்கடியில இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, இவர்கள் கிறிஸ்தவ மதத்திற்கு சமீபத்தில் மாறுகிறார்கள். கிறிஸ்தவ மதத்திற்கு மாறுகிறார்கள். அங்கே பிரார்த்தனை நடக்கிறது. பீம் ஆர்மி அவர்களுக்கு வந்து பாதுகாப்பு கொடுக்கிறது. அடுத்ததாக நீங்க பார்த்தீங்க அப்படின்னா, ஜோதி சர்மா என்று சொல்லக்கூடிய பஜ்ரங்கு தள் ஒரு பொம்பளை, உங்களுக்கெல்லாம் நல்லா ஞாபகம் இருக்கும். நான் ஆரம்பத்தில் சொன்னேன் இல்லையா, சத்தீஸ்கர்ல அந்த துர்க் என்று சொல்லக்கூடிய இடத்துல ரயில்வே நிலையத்தில் ரெண்டு கன்னியாஸ்திரிகளை அபாண்டமாக பழி சுமத்தி உலகமே வெட்கி தலைகுனி, இந்திய ஜனநாயகத்தை நினைத்து, இந்தியாவுடைய மத நல்லிணக்கத்தை நினைத்து உலகமே எப்படி பார்த்தது அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு எல்லாருக்கும் நல்லா தெரியும். இந்த ஜோதி சர்மா உடனடியாக களத்தில் வர்றாங்க. வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த ரெண்டு பேருடைய வீடும் புறம்போக்கு நிலத்துல கட்டப்பட்டிருக்கிறது, அதனால உடனடியாக புல்டோசரை வச்சு இடிச்சு தள்ளிடணும் அப்படின்னு சொல்றாங்க. கூடுதலாக ஒரு செய்தி என்னன்னா, பால் டப்பாவுக்கும் பவுடருக்காக இவங்க மதம் மாறிட்டாங்க அப்படிங்கிற ஒரு செய்தியை சொல்றாங்க. அப்போ இதற்கு அந்த தம்பதிகள் வந்து பேட்டி கொடுக்குறாங்க. எப்படி கொடுக்குறாங்க அப்படின்னா, நாங்க காலம் காலமாக நாங்கள் ஏழைகளாக இருக்கிறோம், எங்களுக்கு பணம் கொடுத்தாங்கன்னா நாங்கள் எதுக்குங்க இந்த சாதாரணமான ஓலை வீட்டில் நாங்கள் தங்க வேண்டியிருக்கு, எங்கள் வீடை பாருங்க அப்படின்னு காட்டுறாங்க. அப்போ இந்த ஜோதி சர்மா என்று சொல்லக்கூடிய நபர், நம்ம எல்லாம் என்ன நினைச்சோம், அந்த பொம்பளை எங்கே போயிருச்சு, எங்கே காணோம், இதோட அடங்கிரும் அப்படின்லாம் நம்ம நினைச்சோம். ஆனா இல்லை, சத்தீஸ்கர்ல உட்கார்ந்துக்கிட்டு இது மாதிரியான நபர்களுடைய வீடுகளை இடிக்க வேண்டும் என்கிற ஒரு மிகப்பெரிய கலவரத்தை உருவாக்க வேண்டிய திட்டங்களை தீட்டிக் கொண்டிருக்கிறார் என்பதுதான் சமீபத்தில் வந்திருக்கக்கூடிய செய்தி. நமக்கெல்லாம் தெரியும், இந்தியாவில் மோடி அவர்கள் ஆட்சி பொறுப்பிற்கு வந்ததற்கு பிறகு கிறிஸ்தவர்களின் மீதான தாக்குதல் எத்தனை மடங்கு மிகப்பெரிய அளவில் அதிகரித்திருக்கிறது என்பது நம்ம கண்கூடாக பார்த்து கொண்டிருக்கிறோம். தலித் மக்களின் மீது இல்லையா, வாக்கு வங்கிக்காக தலித்துகளை பயன்படுத்துவது, ஆனால் தலித்துகளின் மீதான கொடூரமான தாக்குதல் எந்த அளவிற்கு சங்க பரிவாரங்களுடைய ஆட்சியில் நடந்து வருகிறது என்பது தெரியும். இஸ்லாமியர்களுடைய விஷயத்தை பற்றி சொல்லவே வேண்டாம். ஏன்னா அவன் எழுதியே வச்சிருக்கிறான், RSS எழுதியே வச்சிருக்கிறான், நம்முடைய மிகப்பெரிய எதிரி அப்படிங்கிறதே இஸ்லாமியர்கள் தான் அப்படின்னு. அவர்களுக்கு எதிரான வன்முறைகள், அவர்களுக்கு எதிரான விஷயங்களெல்லாம் நம்ம நிறைய பட்டியலிட்டு நம்ம பேசிக்கிட்டே இருக்க முடியும். அப்போ ஒட்டுமொத்தமாக என்ன அப்படின்னா, இது மாதிரியான சம்பவங்களை செய்யறதுக்கே இந்த ஜோதி சர்மா மாதிரியான ஆட்களை உருவாக்கி வைத்திருக்கிறது பஜ்ரங்குதள் மாதிரியான RSS கிளை அமைப்பு. ஆனால் இந்த பாச்சா இங்க பலிக்காது அப்படின்னு Bhim ARMY இன்றைக்கு அவர்களுக்கு மிகப்பெரிய பாதுகாப்பு கொடுத்திருக்கிறது. அந்த இடத்திலிருந்து பஜ்ரங்குதள் ஓட்டம் பிடித்திருக்கிறது. இனி வரும் காலங்களில் RSS இந்தியாவை விட்டே ஓட வேண்டியதுதான். அந்த சித்தாந்தமே தடை செய்யக்கூடிய நாள் வெகு தொலைவில் இல்லை என்பதுதான் உண்மை. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். 3 யூடியூப் சேனல்கள் வியாபாரத்திற்கு இருக்கிறது. தேவைப்படுபவர்கள் இந்த எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
கேள்விகளை நீ கேட்கிறாயா அல்லது நான் கேட்கிறேன்?
நீ கேட்காத, நானே கேட்கறேன். எனக்கு கேட்கதான் தெரியும்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.